ஒழுங்கா உடம்புல இருக்கிறதெல்லாம் தொடச்சிட்டு வந்து பேசுறது வந்தா இல்லைன்னா நானும் இன்னும் சேர்த்து மண் பண்ண வர போச்சுங்க.
என்னத்துக்கு
இவ்வளோ மண்ணு எடுத்து வந்து மேல தேடி போறான்.
இல்ல இல்ல, இவன் போற மண்ணு போடுற வேலை குடித்தானே இவன்.
நான் நான் சொல்றேன் பாரு, நீ அடிபட்டே செத்துடுவ.
ஏய்
கண்ணனே நீ வருவாய் கமலே, கண்ணனே நீ வருவாய்.
அந்த கோகுல கொண்டவனா கோபியரி நாமுதல் வைத்தவனா கோபியர் வீட்டிலே சர்வத்தை விட்டவா.
ஏய் இருமா.
ஓடிடா பையா, ஓடிடா பையா, ஓடிடா, ஓடிடா, ஓடிடா.
நான் சொன்னா கூட எனக்கு பிடிக்க மாட்டேன், எனக்கு தெரியும்.
ஊதிடா ஊதிடா.
ஆமா.
ஏ ஓடியடா, ஓடியடா.
முடியாதா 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 முடியாதா.
ஏ ஓடி ஓடி பிர்ரா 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 பிர்ரா.
ஏய் ஏய்
ஏய் இருடா. ஆ சொல்லுங்க.
வந்தடி
ஏய் இருடா இருடா. இந்த அம்மா அடிக்கிறதெல்லாம் ஏய் இந்த அம்மா அடிக்கிறதெல்லாம் ஆனா நீ அடிச்சா
சும்மா பொத்தடி சும்மாடி அம்மா அப்படி அம்மாடி அடிச்சா இவன் அடிக்கிறதுல சும்மா நாம அடிச்சா அப்படியே அப்படியே ஒரு ஆறு மாசத்துல புள்ள போயிட்டுக்கணும்.
அடிச்சா சும்மா அடி. ஆ
அடிங்க அம்மா குயி. பாப்பா ஏய் சம்புடிக்கா பேசுறதுமா?
ஏய் பாப்பா, இந்த பையன் ஏதோ எங்கிட்ட ஒரு காய் இருக்குது, அது ஏகப்பட்ட ரேட்டுன்னாமா.
ஏமா என்ன ரேட் தெரியுமா?
என்ன காய்? இல்ல ஏதோ ஒரு காய் இருக்குன்னு பையன் ஏதோ காய் பார்த்துருக்கான்.
ஏமா எத்தனை காய் பாத்துனுங்க?
இப்ப அவரைக்காய் இருக்கு, சொரக்காய் இருக்கு, பூசணிக்காய், புடலங்காய், முருங்கைக்காய் கூட இருக்குது.
ஏங்க காயில எத்தனையோ காய்கள் இருக்கிறது, ஒண்ணு ரெண்டு இல்ல.
ஆனா ஏதோ விலை விலை மிக உயர்ந்த காய் எங்கிட்ட கீது கீதுன்ற மாதிரி பேசிட்டு பையா.
ஆமாமா
அவனுக்கு பிடிச்ச காய் ஒரே ஒரு காய். என்ன காய்
கண்டிப்பா புழுலுக்காய். ஏ புழுலுக்காய்.
ஒன்னு சொல்றாமா? ஏழு ஏழு மேல
ஓ, புடலங்காய்ன்றதே உன் வாயில
அப்படியா?
பேசுற கேக்குறாங்க.
ஏய்
நீ வர
கேள்வி கேட்டவன் அவன்.
மூணு பேர்.
வராதுமா?
கம்பெனில இருநூத்தி ஐம்பது ரூபா புடிச்சுக்கணும்னு வச்சுக்க.
இங்க பாரு, ஓட்டுனா ஒண்ணு புதுசா வாங்கி வந்து கொடுக்கணும் கண்ணு.
ஏண்டியா ஏ மதால கேச பொம்பளை போற அடிச்சா பாக்குறவன் என்ன நினைப்பாங்க?
சார் சொல்லுங்க. அடிச்சா இல்ல இது
இது என்ன நினைப்பாங்க?
அல்லாத அல்லாத.
நாளைக்கு
முன்னாடி.
ஒரே பட்டாலும் மண்டை
ஏய் ஏய் ஏய், கேட்காதடா.
உங்க அம்மால வாத்தா
ஏய் ஏய்,
மூணு கருணா. ஓ
அழகு.
நீ பூஜை பண்ணி போடி.
ஏன்
பப்புனே
பவுனே
உயிரே போச்சு.
ஏய் பப்புனே, ஏ டேய் பப்புன் பையா, எங்க பொண்ணை மட்டும் அப்படி பேசவே பேசாத.
எந்த பொண்ணு?
எங்க எந்திரா பொண்ணு
அது எங்க அப்பாடா.
போடி ஒப்பனு போடி.
ஏண்டா கண்ணே,
மச்சான்
நீ வாய் பூஜை பண்ணி வச்சா போடி.
ஏண்டா இந்த பாரு,
ஏ சரவணா,
கூந்தல் நான் சொருவனா?
இப்ப அடிக்கு தப்பா நீங்களே சொல்லுங்கப்பா.
ஆமா,
கைய கைய பிடிக்கிறான், என்னடா பண்ண போற? அந்த கையை விட்டுற, அந்த கையில பேருக்கு
சொல்றா.
இங்க பாரு, உங்களுக்கு நான் தெலுங்கு கத்து கொடுக்கறேன்.
ஆ.
எப்படி குட்டியே எந்த மாதிரி தெலுங்குன்னு
இருடா இருடா இருடா, இந்த
ஐயோ,
சொல்லு.
இவங்களுக்கு தெலுங்கு தேவையில்லை.
உனக்கு உனக்கு தெரியுதா?
சீக்கிரம்டா.
வா.
சரி சரி சொல்லு பாப்பா. நான் அதுக்கு அடிக்கிறதா இல்ல?
ஆ, நீ அடிக்கிறதுல இல்ல, நான் சொல்லி கொடுக்குறேன் பாரு.
கை எங்க வச்சுக்கணும்? நான் என் கையை வச்சுக்கணும், இப்படி வச்சுக்கணுமா?
ஏய், தெலுங்கு உங்களுக்கு வந்து தெலுங்கு தெரியும் தெரியாதா?
தெரியாது.
தெரியாது கண்ணு.
சத்தியமா நான் சொல்ற வார்த்தைக்கு ஒரு வார்த்தை மட்டும் சேர்த்துக்கணும்,
எப்படி
சரி, இப்போ கையெங்க வைக்கணும்?
சேர்த்துக்கணும்.
சொல்லு பார்க்கலாம்.
கையெங்கடா வைக்கணும்?
ஏ சுனி மேல வை.
சரி விடு.
ஏய்
ஐயோ,
என்னடா சொன்ன?
துணி மேல துணி மேலமா துணி மேல
துணி மேல
இந்தா, இப்படி வாயை கொடுத்து புண்ணா கிளப்பியா, உடம்பு ஃபுல்லா அடி, பார்த்தா பாவமாக்குது.
வச்சுக்கோங்க. ஆ சரி சொல்லுப்பா, நீ சொல்லு. தெலுங்கு கத்து, தெலுங்கு கத்து கொடுப்பா.
தெலுங்கு ஏன்னு கேட்டா தெலுங்கு முக்கியமா வேணும்.
ஆ ஆ ஆ சரி சொல்றா.
ஏன் ஆந்திராவுக்குள்ள ஆடுறது போற?
சொல்ற மாதிரி ஒரு லூ மட்டும் சேர்த்துக்கணும்.
ஆ சரி.
நான் ஒரு பொருள் சொல்லுவேன், அது மட்டும் லூ சேர்த்துக்கணும்.
ஆ லூஸ் ஏத்திக்கணும்.
பல்பு அது சொல்லு. ஏ பல்பு நீ
இந்தா
வலுப்பு லூஸ் ஏத்தி எப்படிப்பா சொல்றது?
அது லூ சேர்த்து கண்டாரோலி.
பல்லுப்பூ
பலுப்புலு.
ஆ பாரு, அவன் கரெக்டா சொல்றா பாரு.
வலுப்புலு. ஆ சரி, வலுப்புலு வலுப்புலு.
அவன் சொன்னது பல்பு.
ஆ
இது என்னது?
மைக்கிலு.
மைக்கு.
மைக்குலு
மைக்லு.
ஆ
மைக்குலு
பாதி கத்துக்கணும்.
இவன் ஓரளவுக்கு இவன் கத்து கொடுக்கல, எதிராக மாதிரி.
அதான்
மைக்ரோ
ஆ
மத்தாளக்காரன் சொல்லு.
மசாலா.
மத்தாளக்காரலு
ஓ பொட்டிக்காரு.
பொட்டிக்காரிலு.
ஆ பாரு, பின்ன பீப்புக்காரன் சொல்லு.
ஆ
பீப்புக்காரன்.
பீப்பக்காரலு.
ஓ சொல்லிட்டியா?
ஆ
இப்ப எது பேர் சொல்லு.
ஆ
இது என்னது?
இப்ப இப்ப நீ நீ சொல்லு கார்த்திக், நீ சொல்லு.
ஆ ஆ
புலுலு.
பனியில
அதேதான் பனியுலு.
பனியில்லு.
ஆ புலுலு.
ப்ளூ கலர்
என்ன கலருன்னு கேக்குறியா
ப்ளூ கலர்.
அதே சரியா?
பையா? ஓ, இவன் கலரே கேக்குறாம்மா.
ஆ ஆ
ஆ பனியுலு.
இதுக்கும் லூ சேர்த்தி சொல்லணும்.
ஏய் கலரு கலரை சொல்லி
கலரு போட்டு வச்சுக்க.
எப்படி அடிச்சு குண்டி கண்ட பொண்ணு.
இப்ப இங்க பாரு, நில்லு இப்படி.
இப்ப பனியில என்ன கலரு?
இப்ப ஒவ்வொன்னா சொன்ன லூப் போட்டு சொன்னங்க. இது வந்து ப்ளூ கலர்ல இருக்குது.
இது பூ புழு அது என்னது?
புளு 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 புளு.
அதே புழு லுலு.
என்னடா தெலுங்கு?
ஆ,
அப்புறம் தெலுங்கு.
அழகி இருந்தாலும் எலை எப்படி இருக்கு தெரியுமா?
சொல்லு சொல்லு.
நித்த நித்த நெல்லி சோறு ஐயா, நேத்தி வச்ச மீன் குழம்பு இதெல்லாம் நேத்தி.